தமிழர்கள் பழங்காலம் முதலே கூறி வரும் ஒரு பழமொழி, வேதாளம் திரும்ப முருங்கை மரம் ஏறிருச்சு என்பதுதான். பொதுவாக பிடிவாதக்காரர்களுக்கு இந்த பழமொழியை கூறுவோம். விக்ரமாதித்தன் இந்திய வரலாற்றில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு மன்னனாவார். அவரின் திறமையும் ஆற்றலும் எல்லையற்றவை.
தீவிர காளி பக்தரான விக்ரமாதித்தன் முருங்கை மரத்தில் தொங்கிய ஒரு வேதாளத்திடம் மாட்டிக்கொண்டு படாத பாடுபட்டு இறுதியில் அதை காளி கோவிலுக்கு கொண்டு வந்தார். இந்த பதிவில் அந்த வேதாளம் யார், அது ஏன் முருங்கை மரத்தில் தொங்கியது, அது ஏன் கதை சொல்லிக் கொண்டே இருந்தது, அதற்கு சாபம் நீங்கியதா என்ற கேள்விகளுக்கு விடையை பார்க்கலாம்.
உண்மையில் வேதாளம் என்பது தேவர்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த புட்பதத்தன் தான். புட்பதத்தனும் அவனது மனைவி தேவதத்தையும் தேவர்களுக்கு ஆடை தைத்து கொடுக்கும் பணியை செய்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் புட்பதத்தனுக்கு ஒரு விபரீத ஆசை தோன்றியது. அதுதான் ஈசனுக்கும் பார்வதி தேவிக்கும் அழகிய உடை ஒன்றை தைத்து கொடுக்க வேண்டும் என்று. புட்பதத்தன் தான் நினைத்தது போலவே அழகிய ஆடைகளை தயாரித்து அதனை ஈசனுக்கு வழங்க கைலாயத்திற்கு சென்றான். அங்கு சென்று ஈசனை பார்த்த மகிழ்ச்சியில் வந்த வேலையை மறந்துவிட்டு ஈசனை வணங்கிய நேரத்தை கழித்து விட்டான். ஈசனிடம் விடை பெற்றுக் கொண்டு அவன் திரும்பிய போது இருள் சூழ்ந்து விட்டது. பிறகுதான் அவனுக்கு ஆடையை ஈசனுக்கும் பார்வதிக்கும் தராமல் வந்துவிட்டது ஞாபகம் வந்தது. இருட்டியும் விட்டதால் கைலாயத்தின் வாசலிலேயே படுக்க முடிவெடுத்தான்.
அன்றிரவு சிவபெருமான் பார்வதி தேவியிடம் ஒரு முக்கியமான தேவ ரகசியம் பற்றி கூறிக்கொண்டிருந்தார். அது கைலாயத்தின் வாசலில் படுத்திருந்த புட்பதத்தன் காதுகளில் விழுந்துவிட்டது. மறுநாள் ஈசனிடம் சென்று தான் கொண்டு வந்த ஆடைகளை கொடுத்துவிட்டு ஆசி பெற்ற புட்பதத்தன் நேற்று இரவுதான் கைலாய வாசலில் படுத்திருந்ததையும் சிவன் கூறிய தேவ ரகசியத்தை கேட்டு விட்டதையும் அப்பொழுதிருந்தே தன் மனம் படாதபாடு படுவதையும் கூறினான். தேவ ரகசியத்தை கேட்டுவிட்டதால் கோபமுற்றார் சிவபெருமான். இருப்பினும் அவன் உண்மையை கூறியதால் அதனை எக்காரணத்தை கொண்டும் யாரிடமும் கூறக்கூடாது என்று அவனை எச்சரித்து அனுப்பினார். சனி பகவானின் அருளை பெற சொல்ல வேண்டிய சனி மந்திரங்கள். சிவனின் சாபம் கைலாயத்திலிருந்து திரும்பி வந்த புட்பதத்தன் பல நாட்கள் நிம்மதியின்றி தவித்து வந்தான். அவன் மனைவி பலமுறை கேட்டும் காரணம் என்னவென்று சொல்லாத புட்பதத்தன் ஒரு நாள் அழுத்தம் தாங்காமல் அந்த தேவ ரகசியத்தை தன் மனைவியிடம் கூறிவிட்டான். இது உடனே ஈசனுக்கு தெரிந்துவிட்டது. தன் பேச்சை மதிக்காத புட்பதத்தனை வேதாளமாக மாறி பூமியில் முருங்கை மரத்தில் தொங்கும்படியும், ரகசியத்தை காக்க முடியாத நீ இனி கேள்விகள் கேட்டுக்கொண்டே உன் வாழ்நாளை கழிப்பாய் என்றும், ரகசியத்தை கேட்ட தேவதத்தை வனத்தில் இரவு முழுவதும் வீணை வாசித்து மற்றவர் உறக்கத்தை கெடுத்து கொண்டே இருப்பாய் என்றும் சாபமளித்தார்.